குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஒரு பையங்க, அஞ்சு வயசு பையன், ஒரு ஆசிரமத்தில் வந்து குருநாதரை பார்த்து, குருநாதா இவ்வளோ பசங்க படிக்கிறாங்களே, என்னையும் அந்த இடத்துல உட்கார வை, நானும் படிக்கிறேன் அப்படின்னா. குருநாதர் சொல்கிறாரு, சேர்த்துக்கிறேன், உங்கள் அப்பா அம்மாவில் வந்து நீ என்ன ஜாதி என்ன குலம்னு கேட்டுன்னு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாருங்க. இவன் வீட்டுக்கு வந்து அவன் அம்மாவை வந்து கேட்டான், அம்மா நான் என்ன ஜாதி என்ன குலம்னு கேட்குறாரு படிக்க போகும்போது குருநாதர்னும் போது, அதெல்லாம் நான் எனக்கு தெரியாதுடா, நான் ஒரு வீட்டில் வேலை செய்ய போகும்போது நீ பிறந்த, அதனால் அவர்கிட்ட ஒன்று சொல்லு, என்ன நான் வந்து ஜாபாலை சத்தியகாமன், உன் பேர் சத்தியகாமன், என் பேர் ஜாபாலை, ஜாபாலை சத்தியகாமன்னு சொல்லு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னோடனே குருநாதர்கிட்ட வந்து, குருநாதா என்ன என் பேர் சத்தியகாமன், ஆஹா அருமையான பேர், எங்கள் அம்மா பேர் ஜாபாலை, வெரி குட்னாரு. என்னை வந்து ஜாபாலை சத்தியகாமன்னு சொல்லுவாங்க, நான் எந்த குலம் எந்த ஜாதின்னு எங்களுக்கு தெரியாது குருநாதா, என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னாரு. அப்போது குருநாதர் சொல்கிறாரு, கொஞ்சம் நல்லா மைண்ட் பண்ணுங்க, காமன்னா பேசுகிறவன், சத்தியம்னா உண்மை, உண்மை பேசுகிறவன் நீ, உனக்கு பேர் வச்சது வந்து பகவானோட அனுகிரகம். இந்த ஆசிரமத்தில் வந்து சத்திரியனையும் பிராமணனையும் தான் சேர்ப்பேன், நீ சத்தியம் பேசுகிறதால நீ பிராமணன். யார் பிராமணன்னா எவன் ஒழுக்கமாக இருக்கானோ உண்மையை பேசுகிறானோ அவன்தான் பிராமணன், உன்னை நான் என் வகுப்பில் சேர்த்துக்கிறேன்னு சேர்த்துக்கினாருங்க. நன்றி, வணக்கம்.